வணக்கம் and welcome to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லப்படுற bryophyllum pinnatumன்ற செடி, குறிப்பாக அதோடைய இலையை பற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த பேருக்கு தகுந்த மாதிரியே இந்த செடியிலேருந்து ஜஸ்ட் ஒரு இலையை மட்டும் எடுத்து நம்ம கட்டி தொங்க விட்டாலே அதிலிருந்து நிறைய குட்டி புது செடி வரும். அந்த மேஜிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பயாலஜிக்கலி இந்த ப்ராசஸ் பேர் single leaf propagation. ஒரு விதையோ வேரோ ஸ்டெம்மோ எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு இலையிலிருந்தே இந்த செடி அதோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை உருவாக்குது. நான் இப்போ இந்த செடியிலேருந்து நல்ல ஒரு மெச்சூரான ஒரு 4 பெரிய இலையை எடுத்துக்கிறேன். ஏன்னா இதில் வந்துட்டு எல்லா இலையிலையுமே அந்த பொட்டென்ஷியல் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் நான் சேஃப்டிக்கு 4 இலை எடுத்துக்கிட்டேன். ஓகே, 4 இலையும் இப்போது கட்டி போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த இலையை ஓரளவுக்கு சன்லைட்டும் ஃப்ரெஷ் ஏரும் கிடைக்கிற மாதிரியான இடத்துல கட்டி தொங்க விடணும். ரொம்ப அதிக காற்றுல பிச்சுட்டு போயிடாமல் இருக்கிற மாதிரி சேஃபான இடத்துல பார்த்து தொங்க விடுறேன். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும் அப்படி இப்படின்னு எதுவுமே பண்ண தேவையில்லை. அதை நான் கட்டி விட்டு ஜஸ்ட் 2 நாளில் ஒரு சின்னதாக ஒரு வேர் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் வர்றது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து ஒரு 3 நாள் கழித்து அதை மொத்தம் 5 நாளில் அந்த வேர் நல்லா கிளியராக விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது இலைக்கெல்லாம் மாறுபடும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இலையில ரொம்ப குட்டியாக தான் வந்திருக்கு. சம்டைம்ஸ் வராமலே கூட போகலாம். அந்த மேஜிக் ஒர்க் ஆகுது பாருங்கள். 10வது நாளில் நல்லாவே வேர்கள் அதுலேருந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டு குட்டி ஒரு இலை மாதிரியான ஸ்ட்ரக்சரும் அதில் வரும். அது நல்லா க்ளோஸாக பார்த்தா தெரியும். 2 வாரத்தோட முடிவில் ஒரு நல்ல குட்டி செடியே நம்ம கண்ணுக்கு தெரியுது. புது இலைகள் வந்திருக்கு வேரோட. ஜஸ்ட் அந்த இலையில் இருக்கிற ஈரத்தன்மையும் சன்லைட்டும் காற்றை மட்டுமே வச்சு இந்த மேஜிக்கை பண்ணிகிட்ருக்கு இந்த தாவரம். ஸோ நான் அதை அப்படியே எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் 3 வாரத்துக்கு மேலே அப்படியே விட்டுட்டேன். ஸோ 25 நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய செடியே அதுலேருந்து முளைச்சி வந்துருச்சு. இப்போ அந்த புது செடிகள் மண்ணில் நடுறதுக்குமே தயாராகிடுச்சு.
இப்போது அந்த குட்டி செடிகளை வேறு டேமேஜ் ஆகாமல் இலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எடுத்து நம்ம சாதாரணமாக செடிகள் வைக்கிற மாதிரி இந்த குட்டி செடிகளை தொட்டிலேயோ இல்லை மண்லேயோ நம்ம வைக்கலாம். இந்த செடியோட சரியான தமிழ் பேர் உங்களுக்கு தெரிஞ்சாலும் இல்லை உங்கள் ஊரில் இதுக்கு வேறு எதுவும் பேர் இருந்தாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஸ்டார்டிங்கில் காமிச்ச அந்த 4 இலைங்களில் எனக்கு 2 இலையில் தான் வந்துட்டு செடிங்க நிறைய கிடச்சிது. ஒரு இலையில் டோட்டலாக எதுவுமே வரல. இந்த மாதிரி பிரித்து வைக்கும்போது அந்த இலையோடவே கூட வைக்கலாம். அதில் ஒரு செடி மட்டும் நான் வேறு தொட்டியில் வச்சுருந்தேன். அது ஒரு வாரத்துக்கு அப்புறம் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஃபேவரட்டான செடி அண்ட் ப்ராசஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பட்டுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.